சார், விக்கிரவாண்டி எலெக்ஷன் முடிஞ்சிருச்சு. அதிமுக அங்க வந்து எலெக்ஷன்ல நிக்கல, அவங்க வந்துட்டு புறக்கணிச்சுட்டாங்க. ஆனா அதிமுக வாக்குகள்லாம் யாருக்கு போச்சு அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி இருக்கு. ஒரு டைம்ல வந்து அதிமுகவோட ஓட்டுக்கள்லாம் வந்து நாம் தமிழருக்கு வரணும் seeman அவர்கள் சில விஷயங்கள் கேட்டாங்க. ஆனா நாம் தமிழருக்கு அந்த ஓட்டுகள் போல. அப்ப அந்த ஓட்டுகள்லாம் எங்க போச்சு சார்?
என்னை பொறுத்தவரை நான் இதை எதிர்பார்த்தது தான். seeman அந்த ஜனநாயக நெறிமுறைகளை பாதுகாக்க அந்த சட்டசபை நிகழ்வுக்கு அதிமுக நடத்தின அந்த போராட்டத்துக்கு ஆதரவு கொடுத்தது சரின்னு தான் சொல்லுவேன். எடப்பாடி பழனிசாமி அங்கே களத்துக்குள்ள வரலன்னா வன்னியர்களின் பெருந்தலைவராயிட்டார் எடப்பாடி பழனிசாமி. ஒரு 60% மேல வன்னியர்கள் போட்டிருப்பாங்க. பாமக நின்ன 10 தொகுதியில 9 தொகுதியில ஒரு ரெட்டையில 3வது இடம் தள்ளிட்டு.
சரி சார், இன்னொரு கொஸ்டின் என்னன்னா, மக்களவை தேர்தலில் கூட இவ்வளவு ஓட்டு வாங்கல சார். இந்த தடவை ஓட்டு சதவீதம் அதிகமாயிருக்கு பாமகவுக்கு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
எடப்பாடி நிற்காததுனால 10.5 வன்னியர்களுக்கு ரொம்ப தனி ஒதுக்கீடு, மற்ற ஜாதிக்கு இல்லாத தனி ஒதுக்கீடு.
சில பேர் என்ன பேசிக்கிட்டாங்க சார், பாமக வரணும் அப்படிங்கறதுனாலதான் அவர் வெளியே போயிட்டாரு, நீங்க ஏன் பாமக வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க, அவரோட பிளானே வந்து மறைமுகமா பிஜேபிக்கு சப்போர்ட் பண்றதா அப்படின்னு சொல்லி பேசுறாங்களே சார், அவங்களுக்கெல்லாம் நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
இதை வந்து அவங்க அறியாமையில பேசுறாங்க நாச்சியாரு. ஜெயலலிதாவோடையும் பிளஸ் ஜெயலலிதா பிளஸ் ரஜினிகாந்தோடவும் எடப்பாடி பழனிசாமி பெரிய ஆளு. விஜய் நீங்க பார்த்துக்கிடுங்க, உங்க காசை வாங்கிக்கிட்டு உங்களுக்கு குழாய் அடிச்சுட்டு இருக்காங்க, மோசடி பண்ணிட்டு இருக்காங்க, அவங்க உங்களை இழுத்து விட்டு அவமானப்படுத்திடுவாங்க. இதை நீங்க பார்த்து ஆய்வு பண்ணுங்க விஜய், ரொம்ப தெளிவா நீங்க பார்க்க வேண்டிய ஒரு இடம்.
வணக்கம் சார்.
வணக்கம் நாச்சியார்.
சார், விக்கிரவாண்டி எலெக்ஷன் முடிஞ்சிருச்சு. அதிமுக அங்க வந்து எலெக்ஷன்ல நிக்கல, அவங்க வந்துட்டு புறக்கணிச்சுட்டாங்க. ஆனா அதிமுக வாக்குகள்லாம் யாருக்கு போச்சு அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி இருக்கு. ஒரு டைம்ல வந்து அதிமுகவோட ஓட்டுக்கள்லாம் வந்து நாம் தமிழருக்கு வரணும் seeman அவர்கள் சில விஷயங்கள் கேட்டாங்க. ஜெயலலிதாவை பத்தி பேசினாங்க, எம்ஜிஆரை பத்தி பேசினாங்க, நிறைய விஷயங்கள் பத்தி பேசி ஓட்டுகள் எல்லாம் நம்மளுக்கு வரணும் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் பண்ணாங்க. ஆனா நாம் தமிழருக்கு அந்த ஓட்டுகள் போல. அப்ப அந்த ஓட்டுகள்லாம் எங்க போச்சு சார்?
ஏற்கனவே என்னை பொறுத்தவரை நான் இதை எதிர்பார்த்தது தான். பட் seeman அந்த ஜனநாயக நெறிமுறைகளை பாதுகாக்க அந்த சட்டசபை நிகழ்வுக்கு அதிமுக நடத்தின அந்த போராட்டத்துக்கு ஆதரவு கொடுத்தது சரின்னு தான் சொல்லுவேன்.
சரி.
எப்படி சரின்னா, அது லாங் ரன்ல சீமானுக்கு ஒரு லாபத்தை கொடுக்கும். விக்கிரவாண்டியில் கொடுக்காதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். எங்கேயாவது விக்கிரவாண்டியில் சீமானுக்கு பெர்சன்டேஜை நான் கமிட் பண்ணியிருப்பேனா? விக்கிரவாண்டியில் போலரைசேஷன் தான் வரும்னு தெரியும். தேர்தல் முதல் நாள் உங்கள்கிட்ட வந்து பேசணும்னா இல்லையா, போலரைசேஷன் தான் வரும்னு தெரியும்.
ஆமா ஆமா, பேசுனீங்க சார்.
ஏன்னா நான் களத்துல இருந்து விஷயங்களை பேசக்கூடிய அரசியல் விமர்சகர்.
ஆமா.
அரசியல் விமர்சகருங்கிறது கூட இல்லை, எனக்கு சில தலைவர்கள் அவங்களுக்குள்ள அந்த மனித நீதிக்கு மனித நீதி சில விஷயங்கள் செய்கிறது, இதெல்லாம் நான் ஈடுபாடாக உள்ளவன். அதை நான் வெளிப்படையாக சொல்லிட்டு தான் செய்யக்கூடியவன், மறைச்சும் செய்கிறது கிடையாது. அந்த வகையில் நம்ம ஏன் எடப்பாடி பழனிசாமி அங்கே களத்துக்குள்ளே வரலன்னா, வன்னியர்களின் பெருந்தலைவராயிட்டார் எடப்பாடி பழனிசாமி.
கண்டிப்பா.
ஒரு 60% மேலே வன்னியர்கள் போட்டிருப்பாங்க. பாமக நின்ன 10 தொகுதியில் 9 தொகுதியில் அவர் ரெட்டையில 3வது இடம் தள்ளிட்டு, ஆனால் தாமரை கிட்ட ரெட்டையில பல இடங்கள்ல பரிதாபமாக தோத்துருக்கு. மாம்பழத்தை 9 தொகுதியில் 3வது தள்ளிட்டு, ஒரு தொகுதியில் கூட மாம்பழம் 33, ரெட்டையில 23. அப்போ இது எடப்பாடி வந்து வன்னியருக்கு பலனளிக்கக்கூடிய தலைவர். வன்னியர் அல்லாதவருக்கும் வியாதவருக்கும் செங்குந்தருக்கும் தென் விஸ்வகர்மாவுக்கும் முத்திரையர்களுக்கும் தனி ஒதுக்கீடு தராத தலைவர். வன்னியருக்கு தனி ஒதுக்கீடு கொடுத்து தனி பெரும் பெருமையும் புகழையும் இந்த ஜாதியால தான் இது சாதிக்க முடியும்னு கொடுத்த ஒரு தலைவர்னு வன்னியர்கள் அவரை பார்க்குறாங்க. அதே வேளையில பிசியில் உள்ள யாதவர், முத்தரையர், செங்குந்தர், விஸ்வகர்மா இவங்களுக்கு வந்து பாதிக்கப்பட்டாலும் அதை பற்றி கண்டும் காணாத மாதிரி இருக்கக்கூடியவங்க தான் CV Shanmugam, KP முனுசாமியும் எடப்பாடி பழனிசாமி. லா மினிஸ்டரையும் சீஃப் மினிஸ்டர் தான் சொல்லணும், கேபிஎம்மா விட்டுறலாம். அப்போ இது வந்து தெள்ள தெளிவாக மக்களுக்கு தெரியுது. அந்த வகையில் நம்ம கிரெடிட் கொடுத்த எடப்பாடி பழனிசாமியை வன்னிய பெருந்தலைவராக வன்னியர்கள் தூக்கி விட்டாங்க.
கண்டிப்பா சார்.
அதில் சிக்கல் வந்துருமோங்கிறதுல தான் அவர் களத்துக்குள்ளே வராமல் பெண்ணகரம் மாதிரி டாக்டர் ஐயா வந்து ரெண்டாவது இடம் வந்து மூணாவது அதிமுக தள்ளிடக்கூடாதுங்கிறது தான் எடப்பாடிக்கு நோக்கம். அதைத்தான் அண்ணாமலை ஓங்கி அடித்தார். மூணாவது நாலாவது போயிடுவாருன்னு வரலன்னு அண்ணாமலை வந்து எடப்பாடிக்கு ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி கிடையாது, எடப்பாடி கண்ட்ரோலில் அந்த ஓட்டு கிடையாது, அவருக்கு அவர் 10.5 கொடுத்தாருங்க போட்டாங்க.
சரி சார், இன்னொரு கொஸ்டின் என்னன்னா, மக்களவை தேர்தலில் கூட இவங்க இவ்வளவு ஓட்டு வாங்கல சார். இந்த தடவை ஓட்டு சதவீதம் அதிகமாயிருக்கு பாமகவுக்கு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதை எடப்பாடி நிற்காததுனால 10.5 வன்னியர்களுக்கு ரொம்ப தனி ஒதுக்கீடு, மற்ற ஜாதிக்கு இல்லாத தனி ஒதுக்கீடு. எம்பிசியில் நமக்கு வன்னியர் கிடைச்சிட்டு பிசியில் கொடுக்க வேண்டிய ஜாதிகளுக்கு கொடுக்கல. யாதவர், முத்தரையர், செங்குந்தர், விஸ்வகர்மா கொடுக்கல. அந்த ஜாதிகளுக்கு இடம் கிடைச்சாலும் சரி கிடைக்கலாலும் சரி எப்படி போனாலும் சரி அது CV சண்முகத்துக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் அக்கறை கிடையாது. ஆனால் எம்பிசிக்குள்ள மட்டும் வன்னியருக்கு கொடுத்தாங்க. நான் அதை வன்னியர் கொடுத்தா நான் எதிர்க்கல, அது ஜாதி வாரி கணக்கெடுத்து இதோட ஜாஸ்தி கூட கொடுத்துருக்கலாம், எடப்பாடியில் ஜெயிக்கிறதுக்காக செய்தாங்க. அதில் வந்து நம்ம சொன்ன மாதிரி மக்களவையில் கிடைச்சது. இங்கே இடைத்தேர்தலில் 10.5 கேட்ட டாக்டர் ராமதாஸ் தான் இருக்கார். வன்னியர் 10.5க்கு வேற ஜாதிக்கு இல்லாத பெருமை தனக்கு இருக்குன்னு ஓட்டு போடுறாப்புல வன்னியர் சமுதாயம்.
கண்டிப்பா கண்டிப்பா சார்.
அப்படி ஓட்டு போடும்போது களத்தில் இருக்கக்கூடிய டாக்டர் ராமதாஸ் தானே கேட்டாரு, கொடுத்த எடப்பாடியும் வந்திருப்பாருன்னா கொஞ்சம் அவங்க வேற மாதிரி போட்டிருக்கலாம். ஆனால் எடப்பாடி பயந்துட்டார், மூணாவது பேருமன்னு களத்தில் இருக்கக்கூடிய ராமதாஸை தூக்கி விட்டாங்க. 57 பூத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி வந்து உதயசூரியனை விட மாம்பழம் வந்து அதிகம் எடுத்ததுன்னா வன்னியர் ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய பூத்துகள் அவங்க ஏறிட்டாங்க. இதுக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு எந்த கண்ட்ரோலும் கிடையாது. இன்னும் சொல்ல போனா எடப்பாடி பழனிசாமி ராமதாஸை ஒழுங்கியாச்சு, பாமகவை ஒழுங்கியாச்சு, என்னமோ அவங்க எமர்ஜ் ஆகக்கூடாதுன்னு தான் நினைச்சாரு. அதனால தான் அவர் அந்த அவங்களோட போராட்டத்தில் நாம் தமிழர் ஆதரித்து அந்த ஒரு சூழல் வந்தால் நல்லா இருக்கும்னு தான் அவர் செயல்பட்டார். வெளிப்படையாக யாருக்கும் ஆதரவு இல்லைன்னு சொல்லிட்டு போனாலும் கூட அந்த அவர் கொஞ்சம் நாம் தமிழர் நெருக்கம் காட்டுறது காரணம் பாமக அந்த வன்னியர் ஓட்டை எடுத்து பாமக முன்னாடி வந்து அப்புறம் 10.5 5 கேட்டு அவர் போராடுவார்.
முன்னாடி வந்துடக்கூடாதுன்னு சில பேர் என்ன பேசிக்கிட்டாங்க சார், பாமக வரணும் அப்படிங்கறதுனாலதான் அவர் வெளியே போயிட்டாரு, நீங்க ஏன் பாமக வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க, அவரோட பிளானே வந்து மறைமுகமா பிஜேபிக்கு சப்போர்ட் பண்றதா அப்படின்னு சொல்லி பேசுறாங்களே சார், அவங்களுக்கெல்லாம் நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
இதை வந்து அவங்க அறியாமையில பேசுறாங்க நாச்சியார். எடப்பாடி பலே பலே கில்லாடி அரசியல்வாதி நாச்சியார், பெரிய ராஜதந்திரி, கிரவுண்ட் லெவல் பொலிட்டிக்ஸ் பண்ணக்கூடியவர்.
கண்டிப்பா சார்.
அவரை யாருமே வந்து ஜஸ்ட் லைக் that எடுக்கவே கூடாது. பெரிய திறமசாலி நாச்சியார். அதனால தான் அவர் வந்து தமிழிசைக்கு டேக் it or leave it offer தான் கொடுத்தாரு. தென்சென்னையை கூட கொடுக்கல, தூத்துக்குடியில் போய் நின்னுங்கன்னு அனுப்பிட்டாரு. இந்த அம்மா தான் ஏதாவது சீட்டு கிடைச்சா போதுமா நின்றுவாங்களே, அதனால தூத்துக்குடியில் போய் நின்று தேவையில்லாமல் ஜாதியை பற்றி பேசி அந்த ஜாதியில் அந்த அம்மாவுக்கு என்ன செல்வாக்கு இருக்கு, அந்த அம்மாவுக்கு அந்த ஜாதியில செல்வாக்கு இல்லைங்கிறதான் தூத்துக்குடி ரிப்போர்ட் காணிச்சு. கனிமொழிக்கு எதிராக வன்மமா பேசினாங்க. கனிமொழி இன்னைக்கும் அந்த ஜாதி நிறைந்த இடத்துல செல்வாக்கான ஆளாக தான் இருக்காங்க. இந்த அம்மா எங்க தாத்தா அப்படி எங்க பாட்டா அப்படின்னா ஏதோ ஐயா தாணுலிங்க நாடார் உழைப்புல வந்து எதுக்கு ரெப்ரசன்டேட்டிவா இருக்காங்க. இவங்க தூத்துக்குடியில் அங்கே என்னத்தை காட்டினாங்க, வீண் ஜாதி இதை பேசிட்டு தான் அவங்க அதுல கீழே தான் போனதான் உண்மை. அந்த அளவுக்கு எடப்பாடி பழனிசாமி, ஆமா, அந்த அளவுக்கு எடப்பாடி பழனிசாமி தென்சென்னையை கூட கொடுக்காம அவர் செயல்பட்டவர்.
பகைதான் உருவாயிருச்சு.
அவரை டம்மி இதெல்லாம் நான் என்னைக்குமே சொல்ல மாட்டேன்.
கண்டிப்பா
அவர் கில்லாடியான அரசியல்வாதி தான். இந்த இடத்துக்குள்ள ராமதாஸ் வீழ்ந்தவர் சுத்தமா வீழ்ந்துடணும், அந்த ஓட்டெல்லாம் நம்ம கிட்ட வந்தாச்சு, என்னமா ராமதாஸ் அடையாளம் இழந்து வன்னியர்களுக்கு தனிப்பெரும் தலைவராட்டு நம்ம வந்துடணும் தான் எதிர்பார்த்தாரு. அதுல களத்துல நின்னா மூணாவது பெருமைங்கிறதுக்காக தான் நிக்கல. ராமதாஸ் இப்ப எழும்புனதுல அவர் திணறாரு.
கண்டிப்பா
ராமதாஸ் எனக்கு வயசு 86 இல்ல 68ன்ட்டாரு, நான் போராடுவேங்கிறாரு. அப்போ 10.5க்கு ராமதாஸ் போராடுவார். இப்போ வன்னிய சமூகம் மற்ற ஜாதிக்கு இல்லாத பெருமையை எடப்பாடி நமக்கு கொடுத்தாரு, அதனால எடப்பாடி கூட நம்ம நிற்கணும்னு நிற்கிறாங்க. இது வந்து ராமதாஸ் இருக்கக்கூடிய வன்னியர்களுக்கே பாதிப்பு ஆயிடுச்சு. நான் தெளிவா டேட்டாவோட தான் சொல்றேன், செக்மெண்ட் வைஸ் நான் இதை சொல்றேன். சீமானுக்கும் வாரம் இடத்தால சேலம் மக்களவையில 3% வாக்கு 4% வாக்குன்னு 2016 மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி ஒபாமா, பராக் ஒபாமா ஸ்டாலில் பண்ணும்போது எடுத்த செக்மெண்ட்டுகள்ல 8, 11 அதிக ஓட்டு எடுத்திருக்காங்க.
கண்டிப்பா சார்.
ஆனா எடப்பாடி செக்மெண்ட்ல 9% வாக்கு தான் எடுத்திருக்காப்புல. அந்த 25ல 9 எடுத்திருக்காப்புல. அந்த 9லயும் நான் வன்னியர் ஓட்டு மோடி அண்ணாமலைன்னு போட்ட ஓட்டும் இருக்குது. நீங்க ஓமலூர்ல மோடி அண்ணாமலைன்னு போட்ட நான் வன்னியர் ஓட்டும் இருக்குது. ஆனா எடப்பாடி பழனிசாமி சேலத்துல 38% வாக்கு எடுத்திருக்கிறாரு. இத்தனைக்கும் நான் வன்னியர் ஓட்டு அவருக்கு சரியா வரல. வன்னியர் ஓட்டு அள்ளி குவிச்சு எடுத்திருக்கிறாங்க.
எடப்பாடியில 45,000 ஓட்டு லீட் பண்ணியிருக்கிறாப்புல. இன்னொரு எக்ஸாம்பிளும் சொல்றேன், இதுவும் டேட்டா தான், இது யாரும் இதை கூர்ந்து பார்த்திருக்க மாட்டாங்க. ஜெயலலிதாவோடையும் பிளஸ் ஜெயலலிதா பிளஸ் ரஜினிகாந்தை விடவும் எடப்பாடி பழனிசாமி பெரிய ஆளு. இந்த ரஜினிகாந்த் இதை சொல்லும் போது விஜய் நீங்க பார்த்துக்கிடுங்க, உங்க காசை வாங்கிக்கிட்டு உங்களுக்கு குழாய் அடிச்சிட்டு இருக்காங்க, மோசடி பண்ணிட்டு இருக்காங்க, அவங்க உங்களை இழுத்து விட்டு அவமானப்படுத்திடுவாங்க, இதை நீங்க பார்த்து ஆய்வு பண்ணுங்க விஜய், ரொம்ப தெளிவா நீங்க பார்க்க வேண்டிய ஒரு இடம்.